Praise the Lord. தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை சிந்தனையாக இறைவன் நமக்கு தருவது யோவான் நற்செய்தி இயல் பதினான்கு, இறை வார்த்தைகள் ஆறு மற்றும் பனிரெண்டு. வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாயன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை. நீங்கள் என்னை அறிந்திருந்தால் என் தந்தையையும் அறிந்திருப்பீர்கள். நான் செய்யும் செயல்களை என்னிடம் நம்பிக்கை கொள்பவரும் செய்வார், ஏன் அவற்றை விட பெரியவற்றையும் செய்வார். நாம் கடவுளை அடைவதற்கான ஒரே வழி இயேசு கிறிஸ்துவே. இயேசு தந்தையாம் இறைவனோடு ஒன்றாக இணைந்திருக்கும் உறவு கொண்டிருந்தார். அவரது விருப்பமே இயேசுவின் விருப்பமாக இருந்தது. தந்தையின் அன்புமிகு திட்டங்களும் வார்த்தைகளுமே இயேசுவின் வாழ்விலும் பணிகளிலும் செயல் வடிவம் பெற்றன. அதனால்தான் நம்மையும் அவரோடு இணைந்திருக்க சொல்கிறார். நாம் இயேசுவோடு இணைந்திருந்தால் இறைவனோடு இணைந்து அவரது பிள்ளைகளாய் வாழும் வரம் பெறுவோம். அன்பானவர்களே, இயேசு போதித்த போதும் புதுமைகள் பல செய்த போதும் உடனிருந்து கண்களால் கண்டவர்கள் திருத்தூதர்கள். இவர்கள் இயேசு உயிருடன் வாழ்ந்தபோது சற்று நம்பிக்கை குறைந்தவர்களாய் வாழ்ந்தாலும் தூய ஆவியின் வருகைக்கு பின் நற்செய்தியை நாடு நாடாக சென்று அறிவித்து பல இன்னல்கள் பட்டு சித்திரவதைகள் அனுபவித்து தங்கள் இன்னுயிரை ஈந்தார்கள். இன்று விழா காணும் புனிதர்கள் புனித பிலிப்புவும் புனித யாக்கோபுவும் நற்செய்தியை துணிவுடன் பறைசாற்றினார்கள். திருத்தூதர் பிலிப்பு பெத்சாய்தாவில் பிறந்தவர். பர்த்தலேமேயுவை இயேசுவுக்கு அறிமுகப்படுத்தியவர். இவருக்கு கிரேக்கம் தெரிந்திருந்ததால் இயேசுவை காண வந்த கிரேக்கர்களை அவரிடம் கூட்டி வந்தார். இயேசுவிடம் தந்தையை எங்களுக்கு காட்டும் என்று கேட்க இயேசு தந்தைக்கும் தனக்கும் உள்ள உறவை விளக்கினார். தூய ஆவியின் வருகைக்கு பின் இவர் கிரேக்கம், சிரியா, உருகுவே பகுதிகளில் நற்செய்தி அறிவித்து பல புதுமைகள் செய்து கிபி ஐம்பத்தி நான்கில் சிலுவையில் அறையப்பட்டு மறைசாட்சியாய் மரித்தார், புனிதரானார். அல்பேயுவின் மகனான யாக்கோபு என்று நற்செய்தி நூல்கள் அழைக்கும் இவர் தாம் பெற்ற நற்செய்தியை அறிவிக்க எகிப்திற்கு சென்றபோது சிலுவையில் அறையப்பட்டு கல்லாலும் தடியாலும் அடிக்கப்பட்டு மறைசாட்சியாய் மரித்தார். தன் நம்பிக்கையின் பொருட்டும் இயேசுவுக்கு சான்று பகர்ந்ததாலும் பலரை இயேசுவின் பால் கொண்டு வந்ததாலும் எகிப்தில் இவர் கொல்லப்பட்டார், புனிதரானார், விண்ணக முடி பெற்றார்.
ஜெபம். வழியும் உண்மையும் வாழ்வும் நானே என்று மொழிந்த எங்கள் அன்பு தகப்பனே அப்பா, உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம், ஆராதிக்கிறோம் அப்பா. உம்மை அன்பு செய்கிறோம் தந்தையே. அப்பா, இந்த நாளை எங்களுக்கு தந்த உம் இரக்கத்திற்காக நன்றி இயேசுவே. இன்று திரு அவை கொண்டாடும் புனிதர்களான திருத்தூதர்கள் பிலிப்பு மற்றும் யாக்கோபு உம்மீது கொண்ட அசைக்க முடியாத அன்பினாலும் நம்பிக்கையினாலும் மறைசாட்சியாய் மரித்தார்கள், விண்ணகம் அடைந்தார்கள். அதுபோல நாங்களும் உமக்கு எங்கள் வாழ்வில் சான்று பகர வரம் தாங்கப்பா. நாளைய நாள் அருளின் நாளாக, உமது ஆசீரின் நாளாக அமைய செய்யுங்கள் தந்தையே. ஆமென்.
தாயின் கருவிலே உருவாகும் முன்னரே அறிந்து எங்களை தேர்ந்த தெய்வமே, பாவியாயினும் பச்சை பிள்ளையாயினும் அர்ச்சித்திருக்கின்றீர், கற்பித்திருக்கின்றீர், மனிதராக புனிதராக வாழ பணிக்கின்றீர், பிறரும் வாழ எங்கள் வாழ்வை கொடுக்க அழைக்கின்றீர், அஞ்சாதே என்று எம்மை காத்து வருகின்றீர். அர்ச்சனை மலராக ஆலயத்தில் வருகின்றோம், ஆனந்தமாய் புகழ்கீதம் என்றும் பாடுவோம்.
பிரைஸ் the Lord. மரியே வாழ்க. ஆமென்.